பூஜ்யாய Sri Raghavendra ய சத்ய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. இந்த எபிசோடில் நம்ம ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது பெண்ணுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வந்து என்னென்ன நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறது, பையனுடைய நட்சத்திரம், ஆணின் நட்சத்திரம், எந்தெந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அப்போது நீங்கள் வந்து சௌகரியத்துக்கு உங்களுக்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குங்க. இப்போ உதாரணமாக விசாகம் 4ஆம் பாதத்தில் ஒரு பெண்ணு பிறந்திருக்கு விருச்சிக ராசியில். அவங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம இப்போ பதில் சொல்ல போகிறோங்க. இப்போ விசாகம்னு சொன்னாலே ஆரம்ப தசை குரு தசை தான். குரு தான் விசாகத்துக்கு அதிபதி. பெண் புலி, பச்சை கிளி, விழாமரம், வயிறு ரஜ்ஜு, சமான நாடி, ராட்சச கணம் பொருந்தியது விசாகம். பெண் புலி வந்து மிருகம். இப்போது ஒரு பெண் வந்து விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னா அஸ்வினி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம். மொத்தம் 13 தாங்க. சிலதெல்லாம் பார்த்தா 15, 20ன்னு கூட வரும். இந்த நட்சத்திரத்துக்கு 13 தான் ரொம்ப ஆப்டாக பொருந்தது. மறுபடியும் சொல்கிறோம், அஸ்வினி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம். இப்போ இது இந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் இறுதி முடிவாக எடுத்துக்கக்கூடாதுங்க. ராசி, பெண்ணுடைய ராசி கட்டத்தையும் ஆணுடைய ராசி கட்டத்தையும் ஜோசியர்கிட்ட கொடுத்து பொருத்தம் பார்த்து அவர் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் திருமணத்துக்கு நீங்கள் இது பண்ணலாம். மற்றபடி இது நட்சத்திர பொருத்தம் மட்டும் இறுதி முடிவு கிடையாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.